வெயில் வரப்போது, வந்தாச்சு, இப்பவுமே வெயில் வந்தாச்சு. இனிமேல் இருக்கக்கூடிய காலத்துல காலை பானத்துல ஆக சிறந்த பானம் நீராகாரம். நல்லா முந்தின நாள் சோத்துல தண்ணியை விட்டு வச்சு கரைச்சு கொஞ்சோளம் மோர் விட்டு காலையில் குடிக்கலாம். இந்த நீராகாரத்தை இரண்டாயிரத்தி ரெண்டு மூணில் நானெல்லாம் பேசியிருக்கேன். அப்பெல்லாம் வந்து ஆனா பழைய சோறெல்லாம் சாப்பிடுறது அதெல்லாம் நல்லது இல்லையே, அது எப்படி நல்லது அப்படின்னு பேசுறவங்க என்கிட்ட பேசுறவங்க உண்டு. இன்னைக்கு ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியிலிருந்து இவ்வளவு தேடி புஸ்தகம் போட்டாங்க. நீராகாரம் எவ்வளவு பெரிய ப்ரோபயாட்டிக், எந்த அளவுக்கு அது வந்து இன்ஃபிளமேட்டரி பவல் டிசீஸ்க்கு நல்லது, எந்த அளவுக்கு இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம்க்கு நல்லது, எந்த அளவுக்கு அல்சரேட்டிவ் கோலைட்டிஸை சரி செய்கிறது, இப்படியெல்லாம் ஆய்ந்தறிந்து சொல்லிட்டான். ப்ரோபயாட்டிக்ஸ் அவ்வளவு இருக்கு. உன் குடலுக்கு இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் நல்லா இருந்தாதான் இனிமேல் உன்னுடைய வாழ்வு நல்லா இருக்கும்னு அறிவியல் ஆய்வுகள் சொல்லிக்கொண்டே இருக்காங்க. நான் பேசும்போது ஒன் ஹெல்த்ல மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகளை நல்லா பத்திரமா பாத்துக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய பாக்டீரியாவை மிக பத்திரமா பாத்துக்கணும்.